வந்துட்டேன் அம்மா. ஒரு சதுரம் நிக்க கூடாதா நீ? ஐயோ, அம்மா, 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 அவ்வளோ சீக்கிரம் சாமி வந்துட்டேன் அம்மா. ஒரு சதுரம் நிக்க கூடாதா நீ? ஐயோ, அம்மா.
கடலூரில் சிப்காட் ஆலையில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இரண்டு பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். நடந்தது என்ன என்பதை எமது செய்தியாளர் தேவநாதனிடம் கேட்போம். தேவநாதன், நடந்தது என்ன என்பதை மக்களுக்கு விளக்குங்கள்.
கடலூர் சிப்காட் பகுதியில ஏராளமான ரசாயன தொழிற்சாலைகள் வந்து இயங்கி வருது. இப்படியாக ஒரு தொழிற்சாலை பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் பாஸ்பேட் என்ற ரசாயன தொழிற்சாலை வந்து சிப்காட் தொகுதிக்கு சிப்காட் பகுதிக்கு உட்பட்ட சங்கிலி குப்பம் என்ற பகுதியில இயங்கிட்டு இருக்கு. இந்த தொழிற்சாலையில ஒரு பகுதி தொழிற்சாலை இயங்கும் நிலையில மற்றொரு பகுதியில கட்டுமான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல ஏராளமான கூலி தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. இன்று மாலை பார்த்தோம் அப்படின்னா தொழிற்சாலையில இருந்த ஒரு தொகுதி, அதாவது அந்த கட்டுமான பணியில வந்து இருந்த ஒரு பகுதியுடைய சுவர் வந்து திடீர்னு இடிந்து விழுகிறது. அந்த பகுதியில பணியில் இருந்த இரண்டு பெண்கள் வந்து அதுல சிக்கிடுறாங்க. அவர்களை மீட்கும் பணி நடைபெற்றது. அதுல வந்து ஒரு பெண் தொழிலாளி இளமதி என்பவர் சம்பவ இடத்திலே உயிர்ந்தெழுகிறார். மற்றொரு தொழிலாளர் இந்திரா என்பவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் அவர் சற்று முன்பு வந்து உயிரிழந்து விட்டார். இதன் காரணமாக தற்போது இரண்டு பெண்கள் உடலையும் போலீசார் கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் முதுநகர் போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிந்து இந்த விபத்துக்கான காரணம் என்பது குறித்தும் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.